ஆண்டவரும் உலகரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லோருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் கிருபையாய் நம்மளை பாதுகாத்து வழிநடத்தி வருகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் வல்லமை உடையவர், மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்று சொன்ன வார்த்தையின்படி தேவ பிள்ளைகளுக்கு வல்லமையான காரியத்தை அவர் செய்கிற தேவனாக இருக்கிறார். அநேக தேவ பிள்ளைகள் பயந்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, பயந்து கொண்டு இருக்கிறீர்களோ? அவரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை சங்கீதம் 3ஆம் சங்கீதத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது பாடுகிறார். சங்கீதம் 3ஆம் சங்கீதம் 3வது வசனம். இந்த 3வது மாதத்திலும் கர்த்தர் பலத்த காரியங்களை செய்கிற தேவன். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். ஆண்டவர் தேவ பிள்ளைகளுடைய தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். கடந்த 2 மாதமும் நீங்கள் சோதனையோடு இருந்திருக்கலாம், வெட்கப்பட்ட நிலைமையில் இருந்திருக்கலாம், பிரச்சனையோடு இருந்திருக்கலாம், பாடுகள் மத்தியிலே இருந்திருக்கலாம். தாவீது சொல்லுகிறார், கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர் அநேகர் எழும்பியிருக்கலாம். உங்களுக்கு விரோதமாக, உங்கள் ஊழியத்துக்கு விரோதமாக, நீங்கள் பண்ணுகிற தொழிலுக்கு விரோதமாக அநேகர் எழும்பியிருக்கலாம், சத்துருக்கள் எழும்பியிருக்கலாம். இரண்டாவது வசனத்தில் தாவீது சொல்லுகிறார், தேவனிடத்தில் அவனுக்கு இரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராக இருக்கிறார்கள். அநேகர் இருக்கலாம், எழும்பி இருக்கலாம். நம்மளை குற்றப்படுத்துவதற்கு அநேகர் எழும்பி இருக்கலாம். நமக்கு விரோதமாக எழும்புகிற கூட்டங்கள் அநேகராக இருக்கலாம். அவன்தான், இவனை இனிமேல் எழும்ப மாட்டான், முடிந்தது என்று சொல்லிக் கொண்டு இருக்கலாம், தூற்றிக் கொண்டு இருக்கலாம், நம்மளை அற்பமாக எண்ணிக்கொண்டு இருக்கலாம். தாவீது சொல்கிறார், ஆனாலும் கர்த்தாவே, அவங்க எவ்வளோதான் பெருகட்டுமே, எவ்வளோதான் தூசிக்கட்டுமே, நான் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். தாவீது இங்கே சொல்லுகிறார், ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். தேவ பிள்ளைகளுடைய தலையை உயர்த்துகிற தேவன், தலை குனிந்த இடத்துல தலையை நிமிர பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். உதவி வந்த இடம் சில நேரங்களை தடையாக இருக்கலாம். தாரேன் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் உதவி செய்யாமல் இருக்கலாம். தலை வெட்கப்பட்ட சூழ்நிலையாக இருக்கலாம். இந்த மாதத்திலே கர்த்தர் தீர்க்க தரிசனமான வார்த்தை கொண்டு பேசுகிறார். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். தேவ பிள்ளைகளுடைய தலையை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். சத்துருளுக்கு முன்பதாக பந்தியை ஆயத்தப்படுத்தி தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். காண்டமிருகத்துக்கு ஒத்து பலனை கொடுக்கிற தேவன். சோர்ந்து போய் இருக்கலாம், பலவீனத்தோடு இருக்கலாம், பயந்து கொண்டு இருக்கலாம். இந்த மாதம் கர்த்தர் உங்கள் தலையை நிமிர பண்ணுகிறவர். இந்த ஆண்டு முழுதும் உங்கள் தலையை நிமிர பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். எல்லா கண்களை மூடி செபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் நல்ல தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளுக்காக உமக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம். இந்த மூன்றாவது மாதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தலையை நிமிர பண்ணுகிறவரே, தலையை உயர்த்துகிறவரே, எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுக கிருபை கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் பார்த்து கொண்டிருக்கிற ஊழிய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, ஊழியக்காரங்களை ஆசீர்வதிங்க, தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் பாராட்டுவீராக. படிக்கிற பிள்ளைகள் மேல கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கட்டும்பா ஆண்டவரே. எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகள் மேல தேவ மகிமை இறங்கட்டும். பிள்ளைகள் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகட்டும்பா. கடன் பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கடன் பிரச்சனை கர்த்தர் விடுதலை கொடுங்க ஆண்டவரே. திருமண தடைகள்லாம் மாறட்டும்பா. ஏற்ற நேரத்தில் கர்த்தர் திருமணத்தை வாய்க்க பண்ணுவீராக. தகப்பனே, குழந்தை இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்கப்பா. கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. பிரசவத்தில் உங்க கரம் கூட இருக்கட்டும். உங்க மகிமை, உங்க பிரசன்ன கிருபை ஒவ்வொருவரையும் மூடுவதாக. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க. நன்மையும் கிருபையும் பெருக பண்ணுகிற கரம் உடைய பிள்ளைகளோடு கூட அசைவாடும்படி செபிக்கிறோம். பிள்ளையுடைய தலையை நிமிர பண்ணுங்கப்பா, பிள்ளையுடைய தலையை உயர்த்துங்கப்பா. எந்த இடத்துல பிள்ளைகள் தலை குனிந்தார்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பதாக பிள்ளையுடைய தலையை நிமிர பண்ணுவீராக. நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லாரும் இயேசு இரத்தத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.